ஒரு மனிதர் ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு செல்கிறார். ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு செல்கிறார். தனது நண்பரை சந்திப்பதற்காக, ஜியாரத்து செய்வதற்காக போகிறார். அந்த நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி முந்தைய காலத்தில் நடந்த ஒரு சம்பவம் என்று சொல்கிறார். ஒரு மலக்கை அல்லாஹ் தஆலா மனித ரூபத்தில் அனுப்புகிறார். விளங்கிட்டா? அவர் இடையில அவரை சந்திக்கிறார். நீங்க இந்த ஊருக்கு என்ன காரணமாக போகிறீர்கள்? எனக்கு அங்கே ஒரு நண்பர் இருக்கிறார், அவரை சந்திப்பதற்காக போகிறேன். இப்ப திருப்பி இவர் கேட்கிறார், அவரிடத்தில் நீங்கள் விட்டு சென்ற ஏதாவது சொத்து இருக்கிறதா? தருப்புகா, நீங்க எதிர்பார்த்து அங்க உங்களோட பேணி வரக்கூடிய சொத்துக்கள் ஏதாவது அவரிடத்தில் இருக்கிறதா? எதுவுமே இல்லை. நான் அங்கே போவதெல்லாம் அஹ்பப்துஹு பில்லாஹ், அவரை நான் அல்லாஹ்வுக்காக விரும்பி இருக்கிறேன், அந்த ஒரே காரணமாகத்தான் நான் அங்கே போகிறேன். உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவருக்கு சொல்லப்பட்டது என்ன தெரியுமா? யாரை நீங்கள் அல்லாஹ்வுக்காக விரும்பினீர்களோ அதன் காரணமாக அல்லாஹ் உங்களை விரும்புகிறான் என்று சொல்லப்பட்டது.